சிவசிவ திருச்சிற்றம்பலம். இன்று அகத்தியர் துதி பற்றி காண்போம். சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் இருநூற்றி முப்பதாம் பாடலில் அகத்தியர் துதி அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். விளைவாம் இருவினை ஆயின விடவும் இருள் கெடவும் வலு ஆகிய மலி மாசுடல் மரம் வேர் வலியறவும் உளையார் கரம்புடையான் மழு உடையான் அடி உறவும் புலையார் கரம் மதம் மாமலி பொதி மாமுனி புகழே என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். நல்வினை தீவினை என்ற இரு வினைகள் நீங்கவும் ஆணவ இருள் விலகவும் இழிவான அழுக்கு நிரம்பிய உடல் ஆகிய மரம் தோன்றுவதற்கு ஏதுவாகிய மாயையின் ஆற்றல் ஒடுங்கவும் மானையும் மழுவையும் கைகளில் ஏந்திய சிவபெருமானுடைய திருவடிகளை அடையவும் உள்துளை உள்ள தும்பிக்கையை உடைய மத யானைகள் நிறைந்த பொதிகை மலைவாழ் அகத்தியருடைய புகழை விரும்புவோம். இப்பாடலில் வரும் விளைவாம் என்றால் விரும்புவோம் என்று பொருள். வலு என்றால் குற்றம், மலி என்றால் பெருக, வேர் என்றால் மூலம் முதற்காரணம் என்று பொருள். உலை என்றால் மான், மழு என்றால் கைகோடரி, புலை என்றால் துளை, கரம் என்றால் கை, மத மா என்றால் மத யானை, பொதி என்றால் பொதிகை மாமுனி அகத்தியன் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.